கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 5:20. தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்கள் வாழ்க்கையில் சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இல்லையா? யாரா ஊழியக்காரர் மூலமாக பேசியிருப்பார், உங்கள் போதகர் மூலமாக பேசியிருப்பார் இல்லையா? தேவன் உங்களோடு பேசின அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை நம்பி விசுவாசித்து அதை தேவனிடத்துல தினமும் சொல்லி ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். அதை அற்பமாக நினச்சிடக்கூடாது. இது எங்கே என் வாழ்க்கையில் நடக்க போகுது, இது இன்னும் எனக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. கர்த்தர் ஏற்ற காலத்திலே அதை செய்து முடிப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தீர்க்கமான ஒரு வசனங்களை கொடுத்து ஆண்டவர் இன்றைக்கு வார்த்தையில் பேசுகிறார் இல்லையா? ஊழியக்காரர்கள் மூலமாக பேசுகிற அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஏனென்றால் நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு சொன்னபடியே செய்வார் என்று நீங்கள் விசுவாசித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அதை பலிக்கும்படியாக செய்வார். இன்றைக்கி அற்பமாக எண்ணாதிருங்கள். அதை வீணாக நீங்கள் நினச்சி மன வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை சீக்கிரமாக செய்து முடிக்கப் போகிறார். எந்தெந்த வார்த்தைகளை கொண்டு பேசினாரோ, எப்படியெல்லாம் தேவன் உங்களோடு இடைப்பட்டாரோ அவைகளை நிறைவேற்றுகிற காலங்கள் இப்பொழுது வந்து விட்டது. அதனால் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். அதை நீங்கள் விசுவாசித்து தேவனுக்குள்ளே களி கூறுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை கர்த்தர் செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.